முதுமலையில் உள்ள தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வளர்ப்பு யானைகளுக்கு உணவு வழங்கும் போது சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. சென்னையில் உள்ள வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் பராமரிக்கப்படும் சிங்கங்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. யானைகள் பராமரிக்கப்படும் பகுதி முழுவதும் தினந்தோறும் கிருமிநாசினி தெளிக்கப்பட்டு வருகின்றது. வழக்கமாக வளர்ப்பு யானைகளுக்கு முகாமில் வைத்து காலை 9 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் உணவு வழங்கப்படுவது வழக்கம். தற்சமயம் புதிய கட்டுப்பாடுகளின்படி யானைகளுக்கு குறித்த நேரத்திற்கு உணவு வழங்காமல் ஒவ்வொரு யானையும் எந்த நேரத்தில் உணவு வழங்கும் பகுதிக்கு வருகிறதோ அந்த நேரத்தில் உணவை கொடுத்து யானைகளை காட்டுப் பகுதிகளுக்கு அனுப்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல உணவு வழங்கும் பகுதியில் ஒன்றுக்கும் கூடுதலான யானைகள் வந்தால் கட்டாயம் வளர்ப்பு யானைகள் இடையே சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கின்றது. யானை பாகன்கள் தேவையின்றி ஒருவருக்கொருவர் சேர்ந்திருக்க வேண்டாம் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. யானை பாகன்கள் பலருக்கு ஏற்கனவே தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் மீதம் இருப்பவர்களுக்கு விரைவில் தடுப்பூசி போடுவதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகின்றது. தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாம் மற்றும் அபயாரண்யம் வளர்ப்பு யானைகள் முகாமிலும் இந்த கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது.
சரிண்ணா.
கிடைச்சது போதும். Close-up shot, long shot.